Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக அப்படிங்கிற தலைப்பை வந்து பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாம் வகுப்பு, நேற்று பார்த்தது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக. அன்பகத்தில்லா அப்படின்றத பிரிக்கும் போது அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அப்புறம் இது எப்படிங்க மாறுது அப்படின்னா, உயிர் வரின் இதுல இருக்கக்கூடிய உக்குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உகரம் இருக்கு இல்லையா, இப்பு கூட்டல் உ, இதானே பூ, சரிங்களா? இந்த உயிர் வரின் உயிரெழுத்து வரும்போது, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும்போது உயிர் வரின் உக்குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உகரம் மெய்யெழுத்தான இப்போ விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இப்போ ஆவும் சேர்ந்து பா அன்பகத்து. அதே மாதிரிதான் உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிடும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அன்பகத்தில்லா. வன்பால் கண் லகரம் ரகரமாதல் அப்படிங்கிற விதிப்படி இந்த லகரம் ரகரமாக தெரியும். வன்பார் கூட்டல் கண். நான்கு கூட்டல் திசை நாற்றிசை. இது வந்து திசை பெயர்களுக்கு முன்னாடி மிகக்கூடியது. இந்த நகரம் அப்படியே ரகரமாக நாற்றிசை அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா தெரியும். இதுவுமே மாறும், சரிங்களா? இது வந்து நீங்க டிஃபால்ட்டாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ரூல்ஸ் நிறைய போட்டோம்னா குழப்பிடும். ஆறு கூட்டல் உணா ஆற்றுனா. நீங்க கேட்கலாம், எங்க குறில் எழுத்து வந்தாதானே வந்து ஒற்று இரட்டும் அப்படின்ற விதி இருக்குதுன்னு. நம்ம நார்மலா பார்த்தோம்னா உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும், சரிங்களா? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அப்படின்னு நம்ம போடுவோம். இப்போ இங்க என்னன்னா, நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வரும்போது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. இது நெடில் தான், சரியா? இது ஒரு குற்றியலுகரம் வரும்போது இங்க உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த ஒற்றை இரட்டிக்கும். அப்ப இன்னொரு ஈர் வருது. ஏற்கனவே இங்க இரு உகரம் போயிருச்சா, அப்ப இங்க என்ன இருக்கும், ஆறு கூட்டல் உணா அப்படின்னு இருக்கும். நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் இங்க உயிர் வரும்போது இரட்டும். அப்ப அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஆற்றுனா அப்படின்னு மாறும். தளிர்த்தற்று அதே மாதிரி உயிர் வரின் உக்குரல் மெய்வீட்டு ஓடும்ல உகரம் போயிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தளிர்த்தற்று. ஓலை சுவடி ஈ ஐ வழி அவும் அப்படிங்கிறதுல உடம்படுமை போட்டீங்கன்னா அந்த இடத்துல தப்பா போயிடும், சரிங்களா? ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓலை சுவடி, ஓலை இரண்டாம் வேற்றுமை விரி, இங்கே என்ன இருக்கு, வல்லின எழுத்து, அப்ப வல்லினம் மிகும் ஓலை சுவடி. தமிழ் கூட்டல் பணி தமிழ் பணி. இந்த தமிழ் அப்படின்ற வார்த்தைகளுக்கு பக்கத்துல வரக்கூடியது எல்லாத்துலயுமே அந்த வல்லினம் வந்து மிகும். தமிழ் பணி, தமிழ் பாடநூல் கழகம், சரிங்களா? தமிழ் கழகம். அடுத்து குறிஞ்சி பாட்டு. இகரத்துல முடியக்கூடிய சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஏன்னா இங்கேயும் வல்லின எழுத்து வந்திருக்கு, சரிங்களா? இப்ப இதே இங்க குறிஞ்சி மாடம்னு கொடுத்தாங்கன்னா நம்ம வல்லினம் போடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போட மாட்டோம். ஏன்னா இங்க வரக்கூடிய முதல் எழுத்து மெல்லின எழுத்து. அடுத்து எழுத்து கூட்டல் அணி உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி எழுத்து அணியாக மாறும்.
10 கூட்டல் பாட்டு 10 பாட்டு. 8 10ன்ற எண்ணும் பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தமக்குரியர் உயிர் வரி முக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தமக்குரியர். அன்பு ஈனும் அதே மாதிரி தான் உயிர் வரி முக்குரல் மெய் விட்டுட்டு ஓடிரும். இப்போ ஈயும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அன்பு ஈனும். நிழல் அருமை உடல் மேல் உயிர் ஒன்றல் நிழல் அருமை. வழக்கென்ப உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வழக்கென்ப. புறத்துறுப்பெல்லாம் புறம் கூட்டல் உறுப்பு புறத்துறுப்பு. சரிங்களா? புறம் கூட்டல் உறுப்பு புறத்துறுப்பு. இது ரொம்ப முக்கியமான வேர்டு. சொல்லப்போனா இந்த மாதிரி வேர்ட்ஸ்க்கெலாம் வந்துட்டு நீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அந்த ரூல்ஸை ஞாபகம் வைக்கிறதுக்குன்னு நீங்க தனியா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த புறம் கூட்டல் உறுப்பு புறத்துறுப்பு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆற்றுனா, ஆற்றுனாவும் என்னது அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. வன்பால் கண், தமிழ் பணி, இதுல இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது புறத்துறுப்பு. சரிங்களா? அடுத்து வந்து புறம் கூட்டல் உறுப்பு தான் புறத்துறுப்பு. புறநானூறு புறம் கூட்டல் 4. தரம் இல்லை உடல் மேல் உயிர் ஒன்றல் தரம் இல்லை மீயா மாறுமா? அடுத்து பருப்புணவு உயிர்வரின் உக்குரல் மெய்யை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பருப்புணவு. கரும்பெங்கே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றல்னு போட்டா தப்பு. உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தான இப்ப விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இப்போ ஏவு சேர்ந்து கரும்பெங்கே. அவன் அழுதான் உயிர் மேல், அதாவது உடல் மேல் உயிர் ஒன்றல். அவளெங்கே உடல் மேல் உயிர் ஒன்றல். திருவருட்பா, அதாவது இ ஐ வழி யவும் ஏனைய உயிர் வரின் வவும் அப்படின்னு ஒரு விதி இருக்கா? அப்ப இங்க என்ன இருக்கும்? இங்க வந்து இ ஐ வழி யவும்னா ரூவை பிரிச்சிங்கன்னா இரு கூட்டல் உ. அப்ப ஏனைய உயிரெழுத்து வந்திருக்கு, அப்ப வவ்வும். இவ்வு கூட்டல உடல் மேல் உயிர் ஒன்றல் திருவருட்பா. இங்க லகரம் டகரமாக மாறி இருக்கு திருவருட்பா. என்பில் அதனை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றல்ல உகரம் போயிரும். அப்ப இங்க இப்போ மட்டும் இருக்கும். உடல் மேல் உயிர் ஒன்றி என்பில் அதனை, இங்கேயும் உடல் மேல் உயிர் ஒன்றி லாவா மாறும். நாய்க்கால் நாய் இந்த அக்ரிணை பெயர்கள் இங்கே வல்லினம். நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர் உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தான இக்க விட்டுட்டு ஓடிரும். அடுத்து உடல் மேல் உயிர் ஒன்றி இக்கும் ஆவும் சேர்ந்து காவா மாறி இருக்கும். நட்பெண்ணாம் அப்படின்னா நட்பு கூட்டல் எனாம். உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நட்பெனாம். வேறில்லை அதே மாதிரி தான் தொழில் அனைத்தும் உடல் மேல் உயிர் ஒன்று. இரண்டொழிய உயிர் வரின் உக்குரல் மெய்யெழு விட்டுட்டு என்ன செஞ்சிரும்? ஓடிரும். இட்டு ஓவும் சேர்ந்து டோவா மாறும் இரண்டொழிய. அடுத்து மனம் உண்டு, மனம் கூட்டல் ஒன்று, உடல் மேல் உயிர் ஒன்றல். சிலர் அழுவார் உடல் மேல் உயிர் ஒன்றல். புகழிழந்தேன் உடல் மேல் உயிர் ஒன்றல். தமிழழகு உடல் மேல் உயிர் ஒன்றல். மலரடியும் அதே மாதிரிதான். தேன் அருவி தேன் கூட்டல் அருவி உடல் மேல் உயிர் ஒன்றல். அடுத்து இனிது உயிர் வரி உக்குரல் மேவிட்டோடம்னா உகரம் போயிடும். அடுத்து இங்க இத்து மட்டும் இருக்கும். இத்து ஈ சேர்ந்து தீ இனிதீன்றல். பலரில் உடல் மேல் உயிர் ஒன்றல். இரண்டுற உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் ஒன்றி இரண்டுற. இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் இரட்டுற மொழிதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதோட 6th old புக்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக முடியுது. ஸோ 7th நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.